உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிகராசி அன்பர்களுக்கு சனி பகவானது பெயர்ச்சி. இந்த சனி பகவானது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்பேற்பட்ட மேன்மைகளை கொடுக்கும்ன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். விருச்சக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அப்போ இந்த செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் இப்போ இருக்கக்கூடிய இடம் 3ஆம் 4ஆம் வீட்டில இருந்து 5ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். எங்கேனா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது வந்து 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி மீண்டும் 2027 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த சனி பகவான் மீனத்தில் தான் இருப்பார். அப்போது இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இந்த பெயர்ச்சியுடைய தாக்கம் இந்த 3 மாசத்துல இருந்தே, இந்த ஜனவரி மாசத்துல இருந்தே, ஜனவரி பிப்ரவரி மாசத்துல இருந்தே சிலருக்கு அதனுடைய குரோத் கிடைச்சிருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 3 + 4ஆம் வீட்டிற்கு அதிபதி தான் 5ஆம் வீட்டிற்கு வரார். 5இல் சனி நிற்கும் பொழுது அவரது பார்வை டைரக்டா லாபஸ்தானத்துல விழும். ஒன்று லாபஸ்தானத்துல விழும். 2 அவரது பார்வை மூன்றாம் பார்வையா உங்களது சரியா பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டில விழும். 3 மூணாம் பார்வையா 7ஆம் வீட்டில் விழும், அப்புறம் லாபஸ்தானத்தில் விழும், அடுத்தது 10ஆம் பார்வை உங்கள் குடும்பஸ்தானத்தில் விழும். அப்போது இந்த 3 இடத்தை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதற்கு முன்னாடி நடந்த சனி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனின்றது அஷ்டம சனியில பாதி. அஷ்டம சனியில பாதி அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணியிருக்குன்னா அலைச்சலை கொடுத்துருக்கும். அலைச்சல் மட்டும் இல்லை, வீண் மன உளைச்சலை கொடுத்துருக்கும். ரிஸ்க் எடுத்திருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஆனால் பட்ட பாடுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க உங்களுக்கு முன்னாடி போயிருப்பாங்க. உங்களோட யார் வந்து நட்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் அவங்களுக்கு போயிருக்கும். அது மட்டும் இல்லை, யார் நமக்கு வேண்டியவங்க, யார் நமக்கானவங்கன்ட்டு நம்பி இறங்கி அவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சிருப்பீங்களோ அவங்களே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் உங்களை உதறி தள்ளி இருப்பாங்க. வேண்டியவங்க விலகி போயிருப்பாங்க, விரும்பியவங்க மனசுக்கு ஏற்றவங்க எல்லாமே உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களுக்கு நடுவில் நீங்கள் எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணி நல்ல பர்ஃபெக்டான ஒரு அமைப்பை உண்டாக்கணும்னு நினைச்சிங்களோ அந்த அளவுக்கு கடந்த அர்த்தாஷ்டம சனியில் ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சு வீண் அவமானங்களையும் செய்யாத தவறுகளுக்கு பாதிப்புகளையும் கடந்து வந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ 5இல் வரக்கூடிய சனியால கண்டிப்பா நினைச்சதை முடிக்கிற வாய்ப்புகள் பிறக்க போகுது. உங்க தொழிலில் நீங்க நடந்த சரிவுகளையும் அதனால் அடைஞ்ச அந்த கடன் சுமைகளையும் சரி செய்திருவீங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த கடன் சுமைகளால நீங்க படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த மன உளைச்சல் எல்லாத்தையும் உடைச்சி மீண்டும் அந்த கடன் சுமைகளை நீக்கி நீங்க அந்த இடத்த ஸ்டாண்ட் பண்ற அளவுக்கு இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. சிலருக்கு இந்த 2-3 மாசத்துலயே அதற்குரிய குரோத் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிறதும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்கு, அதையும் புரிஞ்சுக்கணும். அவர் இருக்கிற இடம் 5ஆம் பாவம். அந்த ராசிக்கு 5ஆம் பாவத்துல சனி நிற்கிறார். அப்போ அந்த சனி கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு முன்னாடியே இதனுடைய வைப்ரேஷன் கிடைச்சிருக்கும் நான் சொன்னேன். ஆனா 5இல் ராகு ஆல்ரெடி இருக்கிறார். இந்த 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய இடம் மட்டுமல்ல, புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட இடம். இந்த புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட இடத்துல ராகு அமர்ந்து சனியுடைய வைப்ரேஷன் அங்கே போய் ரீச் ஆகி ரெண்டு ஒன்றிணையும் பொழுது எங்கே ஒரு பாதிப்பு நடக்கும்னா அது பிள்ளைகளுக்கு அந்த பாதிப்புகள் கொடுத்துருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அந்த பாதிப்புகள் கொடுத்துருக்கும். சிலருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, சில கிரிட்டிக்கலான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை. இன்னும் சில பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுத்து அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழல். சிலருடைய வாழ்க்கையிலும் உண்மையை சொல்லணும்னா திருமணம் அமைச்சு அவங்க வாழ்க்கையே இப்போ அந்த திருமணமே இப்போ வந்து பெரிய கேள்விக்குறியாகக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நடந்திருக்கும். இது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் இந்த 3 மாசத்துலேருந்து அதனுடைய தாக்கங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, அஷ்டாஷ்டம சனியிலேயே இந்த பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கையில விருச்சிக ராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, யதார்த்தம் உண்மையாக இருப்பீங்க. உங்கள் வீட்டை தேடி ஒருத்தர் வந்துட்டா அவங்க வரத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோன்னு தெரியாது. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்காக அவங்க எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் அவங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் பண்ணி அனுப்புவீங்க. அந்த மனசு உங்களுக்கு இயற்கையாக உண்டு. ஆனால் அது என்னவோ தெரியல, நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த sani peyarchi உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்க போகுது, ஒரு நல்ல மாற்றங்களை உண்டாக்க போகுது. இதனால் ஒரு நல்ல ஒரு மாறுதல்கள் உங்களுக்கு 100% கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. போல்டாக இறங்கி செயல்படுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வேலையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போறீங்க.
வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அதே போல வேலை பறி போகக்கூடிய அளவுக்கு இருக்கு, மீண்டும் ஒரு வேலை கிடைக்குமா இல்லை இடமாற்றங்கள் உண்டாக்குவான்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்களுக்கு கைக்கூடி வரும். குறிப்பாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் உருவாயிருக்கும். தேர்ட் பர்சனால குழப்பங்கள் சந்திச்சிருப்பீங்க. உற்றார் உறவினர்கள் யாருமே ஒத்துழைப்பு இல்லாமல் உங்களுக்கு வேண்டி உங்களோட பிறந்தவங்க, உங்களுடைய அப்பா அம்மா, இவங்களுடைய வார்த்தைகளுக்காக நீங்கள் அவங்கள பேசின அந்த வார்த்தைகள் இவங்களுக்காக அவங்கள நீங்கள் இழக்கக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இப்போ கடைசியாக நீங்கள் உண்மையை புரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை யாரும் புரிஞ்சிக்காத அளவுக்கும் எங்கே நம்மளை விட்டு போகக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை மீண்டும் ஒன்றிணையுமான்னு நினச்சி எதிர்பார்க்குற இந்த நேரத்தில் ஒரு பயம் பதட்டம் இருக்கும். கவலைகள் வேண்டாம். ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சி எடுங்க. ஈகோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பவுமே விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க. கண்டிப்பாக இறங்கி போய் பேசுனீங்கன்னா அருமையான ரீதியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் பெண்கள் வாழ்க்கையில் நிறைய நம்பிக்கை துரோகங்களை கடந்து இன்றைக்கி லைஃப்பில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து எப்படியாவது இதை சரி பண்ணணும், நம்ம இலக்கை நாம் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் பாடுபட்டுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலையில் நீங்கள் போட்ட எஃபர்ட் கடந்த காலகட்டங்களில் ஒர்க் அவுட் ஆகலை, இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ப்ரமோஷனே கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் பிறக்க போகுது. இந்த மே மாதம் வரைக்கும் இன்னுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே வரும். ஏன்னா குரு 7ஆம் வீட்டிலிருந்து உங்கள் ராசியை டைரெக்டாக பார்க்குறாரு. அதுக்கு அடுத்தது அவர் 8ஆம் வீட்டுக்கு வர்றார். அதுக்கப்புறம் வந்து அவர் 9ஆம் வீட்டுக்கு வர போகிறார். அப்போ இன்னும் சந்திர பகவான் வீட்டில் இருக்கும்போது இன்னும் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். ராகு 4ஆம் பாவத்துக்கு வரார். அப்போ இது வரைக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதில் சிலருக்கு ஆப்ரேஷனு சர்ஜரியே பண்ணக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதே சமயம் அந்த பிரச்சனை ஒருத்தருக்கு அடி வயிறு வரைக்குமே பிரச்சனைகள் கொடுக்கும். சிலருக்கு வந்து சற்று மேலே ஹார்ட் சம்மந்தப்பட்ட இடத்துலையும் பிரச்சனைகளும், ஹார்ட் கீழே சைடில் வலிக்கிற மாதிரியும், சிலருக்கு பேக் பெயின் அப்படியே பேக் சைடில் உங்களுக்கு ஜவ்வு ப்ளஸ் அந்த டிஸ்க்கு இந்த மாதிரியான இடங்களில் நரம்பு சிலருக்கு உள்ள சிக்கி அதெல்லாம் சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. பட் இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல சொல்யூஷன், ஒரு வழி பிறக்கும். அதனால் ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா 4ஆம் பாவத்தில் இருந்த சனியால் நிறைய ஆரோக்கிய பாதிப்புகள் சந்திச்சிருப்பீங்க. இதில் இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்புகள் கொடுத்துருக்கும். ஒரு சிலருக்கு எனக்கு நடக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக குடும்ப ரீதியில் நடக்கும். ஆனால் 80% அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பாதிப்புகள் கடந்து வந்திருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த முயற்சிகள் பெரிய லெவலில் இருக்கும். நல்ல ஒரு சாதாரண இடத்துலேருந்து பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை உண்டாக்க போகிறீங்க. கல்வி ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும்.
மாணவ மாணவிகள், விருச்சிகராசி அன்பர்கள் மாணவ மாணவிகளுக்கு இத்தனை நாளாக ஞாபகம் மருதி சில குழப்பங்கள் எல்லாம் இருந்திருக்கும். இதுக்கு மேலே அதை இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டான கல்வி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு பிறக்கும். வரவு செலவு ஃபைனான்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். வண்டி வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட ரீதியில் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்று இங்கே இருக்கிறாரு. அப்போ ஜவுளி சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல துறையில் அந்த டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி, நெசவு, மில்ஸ், அந்த இது எல்லாமே உங்களுக்கு மிஷினரி எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேனேஜ்மெண்ட், அருமையான வாய்ப்புகள் பிறக்கும். மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் இது. இந்த காலகட்டங்களில் ஸ்ட்ராங்கான ரீதியில் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் நீங்கள் ஆன்லைன் துறையில் அவசரப்பட்டு எதில் இறங்கிடாதீங்க. இவ்வளோ போட்டால் இவ்வளோ வரும், இதில் இவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ், நல்லா இருக்கும். நல்லா மூவ் பண்ணுங்க. 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால் நல்ல மேன்மைகள் கிடைக்கும். தொழில் ரீதியில் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே சமயம் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் ஆரோக்கிய விஷயத்தில் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, பார்த்து மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள். தாய், உங்களுடைய அம்மா, அவங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப பார்த்துக்கணும், கவனம் தேவை, அசால்ட்டாக விட்டுற வேண்டாம். ராகு நாளில் இருக்கிறதுனால தாய் வழி உறவு முறையும் பாதிக்கும், தாயினுடைய ஆரோக்கியத்தையும் பாதிக்க பார்க்கும். தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்தில் அந்த அந்த பூமியை மாற்றி அமைக்கலாமா, இல்லை இது கொடுத்துட்டு வேற ஒன்று வாங்கிக்கலாமா, இல்லை நம்ம அதில் ஏதாவது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் சரி பண்ணலாமா, இல்லை அது பொதுவில் இருக்குது பிரிச்சுக்கலாமா, இப்படி எந்த இது இருந்தாலும் அதை சார்ந்து நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் எல்லாமே விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. வண்டி வாகனங்கள் இது எல்லாத்துலேயும் இப்போ இந்த பெயர்ச்சிக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி சற்று கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளை கொஞ்சம் பார்த்து பார்த்து லெவல் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உறவினர்கள் ரீதியில் வாக்கு கொடுத்துறாதீங்க. வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தடுமாறக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. யோசித்து நல்லா எது சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து பிள்ளைகளுடைய வாழ்க்கை சார்ந்த ரீதியும் சரி, நீங்கள் கொடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் சரி கொஞ்சம் தெளிவாக யோசித்து முடிவு எடுத்து சொல்லுங்கள். அது உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் உண்டாகும். குறிப்பாக பூமி ப்ளஸ் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ராகு 4ஆம் வீட்டுக்கு வராருன்னா அப்போ என்ன நடக்கும்னா உங்களுடைய வீடு பழைய வீடு ஆல்டர் பண்ணுவீங்க.
இல்லை கட்டின வீடை வாங்குவீங்க. இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தினால் அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் உங்களுக்கு 60 வயதிற்கு மேல் இருந்தீங்கன்னா ஆரோக்கிய மேன்மைகளும் நல்லா இருக்குது, குடும்ப வரவு செலவு ரீதியிலையும் நல்லா இருக்கும், குடும்பத்தில் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், பிள்ளைகளால் ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கும். ரொம்ப நாளாக மன உளைச்சல் இருந்தவங்க ரிலீஃப் ஆயிடுவீங்க, மனசு ரீதியிலேயே ரிலீஃப் ஆயிடுவீங்க, புது தொழிலை தொடங்குவீங்க. குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு புது தொழில், புது புது முயற்சிகள் எல்லாம் கை கொடுக்கும். ரொம்ப நாளாக நான் வேலையில் இருக்கிறேன், ஒரு தொழில் தொடங்கலாமான்னு இருக்கிறேன்னா கண்டிப்பாக இப்போ நீங்கள் தொடங்கலாம், அதற்குரிய நல்ல வாய்ப்பு தான். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் மாறுதல்கள் ஆகலாம். இந்த இடத்துல வேலை செய்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இருக்குது, நான் வேறு கம்பெனி மாறலாமான்னா கண்டிப்பாக மாறலாம், அதற்குரிய முயற்சி நீங்கள் எடுக்கலாம். பட் இந்த மாதிரியான சில முக்கியமான விஷயங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. ஏன்னா திசா புத்திகள் ரொம்ப அவசியம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னம் வந்து இன்னைக்கு உங்களுடைய ராசி வந்து மேஷ ராசி. ஒருவேளை உங்களுடைய லக்னம் உங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்து அந்த கடக லக்னத்திற்கு ஒருவேளை குரு தசை நடக்குது, அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் டாப் 10ல் நம்பர் 1ன்னு சொல்லலாம். உங்களால் உங்கள் லெவலே வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில கிரக பெயர்ச்சிகளும் சில திசா புத்திகளும் அந்த அளவுக்கு கை கொடுக்கும். அதே கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு புதனுடைய திசை நடந்து அந்த புதன் பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடக லக்னத்திற்கு ஒருவேளை 10ஆம் வீட்டில் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டல் அவுட், தொழில் எல்லாமே லாஸ், வீண் அவமானங்கள், குடும்பமே பாதிக்கப்படக்கூடிய நிலைமை, கஷ்டப்பட்டு வாங்கின எல்லாத்தையும் விற்கக்கூடிய இடம். அது மட்டும் கிடையாது, வாழ்க்கையில வந்து பார்க்கும் பொழுது வீண் அவமானங்களையும் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலையும் அந்த புதன் பகவான் அந்த இடத்துல உட்காரும் பொழுது எல்லாத்தையும் கொடுத்துருவார். அப்போ ஒரு திசை பாருங்க, ஒரு குரு திசை உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதியாக இருந்து அவர் உங்க லக்னத்தில் உட்காரும் பொழுது எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அதே விரையாதிபதியினுடைய திசை நடந்து அது 10ஆம் வீட்டில் உட்காரும் பொழுது அது அப்படியே நெகட்டிவாக மாறிடும். அப்போ எவ்வளவோ சில விஷயங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை சார்ந்து இருக்கு. அதனால அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகள் எடுங்க, பெரிய லெவலில் சக்சஸ் உண்டாகும். சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இந்த கிரகங்கள் இந்த சனி பகவான் அங்கே எத்தனை பெற்றிருக்கான்றது ரொம்ப முக்கியம். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தாலே பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.